ஹாய், மூணு நாளுக்கு அப்புறம் கிச்சனுக்கு வந்திருக்கேன். இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்யறேன்னு பாருங்கள். நைட்டு டின்னர் எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடிச்சு வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள், கரம் மசாலா, கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூனு லைட்டா?
காரம் பார்த்துட்டு அப்புறமா போடணும். தக்காளி இருக்கே. சுவையான தக்காளி தொக்கு ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். ஹாய், மூணு நாளுக்கு அப்புறம் கிச்சனுக்கு வந்திருக்கேன். இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்யறேன்னு பாருங்கள். நைட்டு டின்னர் எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடிச்சு வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள், கரம் மசாலா, கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூனு லைட்டா?
காரம் பார்த்துட்டு அப்புறமா போடணும். தக்காளி இருக்கே. சுவையான தக்காளி தொக்கு ரெடி. ஆஃப் பண்ணிடலாம்.